என்கிட்ட ப்ரௌனியோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. நீங்கள் என்கிட்ட வாங்க தேவையில்ல. அதுக்கு பதில் கடையில் போய் அதோட இன்க்ரீடியன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கடையில் வாங்கி அதில் எவ்வளோ விலைக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதை போட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ விலை வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த கேள்வி என்னை கேளுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இன்க்ரீடியன்ஸ்க்கு ஒரு அளவு போட்டாலும் இபி பில் வந்து கட்டுறோம், பேக்கிங் சார்ஜ் ஒரு பக்கம் மாதத்துலேயே அதுவே எனக்கு நிறைய இடிக்குது. என்னோட ப்ரௌனியை பார்க்குறீங்க இல்லையா, இன்றைக்கி நான் பர்ஃபெக்டாக வந்து செய்கிறேன்னா நான் உடனே வந்து செய்யலைங்க. ஒரு அளவு மெஷர்மெண்ட் பார்த்து நான் உடனே செஞ்சேன்னா எனக்கு இந்த அளவுக்கு வந்து வரல, எனக்கு நிறைய லாஸ் ஆகிருக்கு ப்ரௌனியால். எங்கள் வீட்டில் ப்ரௌனியே நீ செய்யாத, டெய்லியும் செஞ்சு செஞ்சு கீழே எதுக்கு கொட்டுறேன்லாம் எனக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு ப்ரௌனி இவ்வளோ பர்ஃபெக்டாக வருது. எனக்கு ஒரு நாளைக்கே ஒரு 10 கிலோ 15 கிலோ ப்ரௌனி ஆர்டர் மட்டும் வருதுன்னா நான் முயற்சி செஞ்சதுனால மட்டும்தான். என்னதான் பண்ணாலும் உதடு மட்டும் ரெட் ஆக மாட்டுதுங்க. அதனால லிப் பாம் வந்து வாங்கியிருக்கேன். டெய்லி யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா. இது ஃப்ளேவருமே நல்லா இருந்துச்சு, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் இருந்துச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.